என்னடா வாழ்க்கை, இந்த வாழ்க்கை எங்கே போயிட்டு இருக்குதுன்னு யோசிக்கக்கூடியதான் மகர ராசி அன்பர்கள் இந்த காலத்தில் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அதுவுமே இந்த சில வாரமாகவே ஏதோ ஒரு விதத்தில் அமைதிங்கிறது கொஞ்சம் இருக்குது. ஆனாலுமே உங்கள் மனசை பொறுத்த வரைக்குமே பயத்தாலே தவிக்குதுன்னே சொல்லலாம். இனி அடுத்து என்ன நடக்குமோ, ஆண்டவன் ஏதாவது பெருசாக பிளான் வச்சிருக்கிறாராங்கிற மாதிரி தான் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய மகர ராசி அன்பர்கள் யோசிக்கக்கூடிய இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக அமையுமாங்கிறதான் பெரும்பாலான மகர ராசி அன்பர்களுக்கு ஏக்கமாகவே அமைஞ்சிருக்கு. நீங்க பயப்பட வேண்டிய அவசியங்கிறது இல்லைங்க. பட்ட வேதனை சோதனை சாதனையா மாத்திக்க போற ஒரு நேரம். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே உங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய மனசாபம் வந்திருக்குன்னு சொல்லலாங்க. உங்க தந்தை சொல்லக்கூடிய கருத்துங்கிறது உங்களுக்கு எதுவுமே சரிப்பட்டு வந்திருக்காது. நிறைய விஷயங்கள் ஒரு குழப்பத்தை தந்திருக்கும், நிறைய ஒரு மனசுலையுமே கொஞ்சம் பாரத்தை தந்திருக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். நிறைய கருத்து வேறுபாடு எல்லாமே செஞ்சிருப்பீங்க. ஆனா இந்த நேரம் உங்களுடைய தந்தையோட ஆலோசனை உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை உணர்ந்துட்டு வந்தவங்களுக்கு இந்த நேரம் ஏதோ ஒரு வகையில் ஆறுதல்ங்கிறது வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த துறையை சேர்ந்து இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா அந்த துறையில பிரபலம் அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஏன்னா திறமைங்கிறது இந்த நேரம் மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பு தாங்க. எந்த காலத்துலையுமே மகர ராசி அன்பர்கள் திறமைசாலி தான். மனசுலையுமே பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு மனசுலங்கிறது உள்ளங்கிறது எதுவுமே இருக்காது. வெளிப்படையான நபர்கள், வெள்ளந்தியான மனிதர்களாக இருக்கக்கூடியவங்க இவங்க தான். ஆனாலுமே உங்களையே சோதிச்சு பார்க்குற அளவுக்கு நிறைய விஷயங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் தந்துட்டு தான் போயிருப்பாங்க. நிறைய ஏமாற்றம் அவமானத்தை எல்லாமே தந்துட்டு தான் போயிருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் ஒரு புதிய துவக்கத்தை நீங்கள் தொடங்கியிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. எந்த வகையில் எல்லாமே ஏமாற்றம் தந்ததோ, எந்த வகையில் எல்லாமே மனசில் நிறைய கஷ்டப்பட்டீங்களோ அதிலிருந்து நீங்கள் பாடத்தை கற்றுக்கிட்டு இனி நீங்கள் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி நீங்கள் செயல்படக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாங்க. ஒரு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இல்லாமல் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு இனி ஏற்பட போகுது. ஒரு சில விஷயத்துல மட்டும் நீங்க இந்த நேரம் கவனம் கொடுத்துட்டு வந்தாவே போதுங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். முன்னாடி விட தோட்டத்துல கூட இந்த நேரம் உங்களுக்கு பொலிவுங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பழக்க வழக்கத்திலையும் நிறைய புதுமை நீங்க ஏற்படுத்த போறீங்க. மனசுல நம்பிக்கை ஒன்றை மட்டும் வச்சு செயல்பட பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் காத்திருக்குது. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. கண்டிப்பா எல்லா விஷயம் உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய நேரம் தான். அந்த வகையில மகர ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
பெரும்பாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய பொறுப்பு சுமந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. உங்களை ஒரு நிம்மதியாக ஒரு ஒரு கொஞ்ச நேரம் விட்டுட்டா போதும், ஒரு மனசும் சரி உடம்பும் சரி கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸாக விட்டுட்டா போதும்னு நினைக்கிற அளவுக்கு தான் நிறைய பாதிப்பு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுப்பு உண்டு தான், ஆனால் அதை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். நட்பு வகையில் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. என்ன ஒன்று, பார்க்குற வேலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வேலை பிடிக்கல, கொஞ்சம் வேலை சும்மா அதிகமாக இருக்குதுன்னு வேலையை மாற்றுறது வேண்டாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எதிர்பாலின நட்பை கொஞ்சம் தவிர்த்துக்க பாருங்க. ஆரம்பத்தில் சாதாரணமாக தான் தெரியும், ஆனால் அதுதான் பெரிய பாதிப்பு தரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உணவு சம்மந்தப்பட்ட விஷயம், உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நீங்கள் செஞ்சாகணும்னு சொல்லலாங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சம்மந்தமே இல்லாத அவமானங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு தான் இருப்பீங்க. அதனால தான் எதிர்பாலின வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. இந்த பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நல சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு பொருளாதார நிலையில பாதிப்புங்கிறது இல்லைங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது, நம்பி நீங்கள் செயல்படலாம். அதே மாதிரி சேமிக்கக்கூடிய முயற்சி இல்லாமல் செய்ய பாருங்க. கையில் காசு இருந்தாலுமே சுப விரைய செலவு நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. அதாவது நிலம் சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், சுபகாரியம் செய்யணும்னு ஆசைப்பட்டாலுமே தாராளமாக செஞ்சுக்கலாம். இதனால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பொருளாதார நிலையிலுமே மிகப்பெரிய வளர்ச்சிங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் படிப்படியான வளர்ச்சி உண்டு. எடுத்த எடுப்புல எல்லாம் நடக்காது, ஆனால் படிப்படியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. வராதுன்னு நினைச்ச பணம் கூட வந்து சேர்ந்துடும். குடும்ப தேவைக்கேற்ற மாதிரி இந்த நேரம் பண வருமானம் தாராளமாக அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. உங்கள் பேச்சுக்குமே மதிப்பு மரியாதைங்கிறது உண்டு. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு மனசுல எந்த வகையில் பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னதான் குடும்பத்துக்காக ஓடி ஓடி நீங்கள் சம்பாரிச்சிருந்தாலும் சரிங்க, ஒரு ஓடா தேஞ்சிருந்தாலும் சரிங்க, உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருந்திருக்காது. மதிப்பு மரியாதை இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் மனசை கஷ்டப்படுத்தாமல் இருந்துட்டாலே போதும், உங்களை குத்தி காட்டாமல் இருந்துட்டாலே போதும்னு தான் நினச்சிருப்பீங்க. நிறைய மகர ராசி அன்பர்கள் நிம்மதியாக தூங்கி நிம்மதியாக சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு வருத்தப்படக்கூடியவங்களாக இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு அந்த நிலைமை இல்லை. மனசு சரி உடம்பு சரி உற்சாகமாக வச்சிருக்க பாருங்க, சுறுசுறுப்பாக வச்சிருக்க பாருங்க, புதுசாக பிறந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு செயல்பட பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குது. சின்ன சின்ன சங்கடங்கிறது யார் வாழ்க்கையில் இல்லாமலாம் இல்லை, ஆனால் அதை பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலே போதும். அதே மாதிரி இந்த நேரம் சொந்த பந்த வகையிலும் சரிங்க, கொஞ்சம் நண்பர்கள் வகையிலும் சரிங்க, பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க உங்களை கோபப்படுத்துகிற மாதிரி தான் இந்த நேரம் ஒரு சில வார்த்தை இருக்கும். ஆனால் நீங்கள் கோபப்படுறது தான் இந்த நேரம் பெருசாகவே பேச ஆரம்பிப்பாங்க. ஆனால் அவங்க நிலையில கவனம் கொடுக்கறத விட உங்கள் குடும்ப வாழ்க்கையில தொழில் வாழ்க்கையில கவனம் கொடுத்தீங்கன்னா இந்த நேரம் உங்களால் சாதிக்க முடியும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கொஞ்சம் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த கை கால் வலி, இந்த வயசானவங்களா இருந்தால் சுகர் ப்ரெஷர் மாதிரியான பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. குழந்தைகள் வழியில பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே குழந்தைகளுமே உங்ககிட்ட கோவப்படுவாங்க. எதுவுமே நீங்கள் இந்த நேரம் அதிகப்படியான கண்டிப்பு காட்டுறதை விட இந்த நேரம் நீங்கள் பேசி புரிய வச்சிங்கன்னா பல சங்கடங்கள் உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
நிறைய பேர் கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க தனி குடித்தனம் போகணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சிருக்க பாருங்க. இந்த கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டெலாம் வச்சிருக்கிறீங்கன்னா, இந்த ஏடிஎம் கார்டெலாம் வச்சிருக்கிறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக கையாளணும். சில பேருக்கு எல்லாமே வீட்டு மனை புதுசாக வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இல்லாமல் சிறப்பாக இருக்குது. ரொம்ப முக்கியம் என்னென்னா கொஞ்சம் மந்தமாக இருக்கிறீங்களா, அதை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க பாருங்க. தைரியத்தோடு செயல்பட பாருங்க. எல்லாத்துலேயுமே சாதிச்சு காட்டலாம். இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வேலை மாற்றம் செய்யணுங்கிற எண்ணத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே வருமானம் கம்மியாக இருக்குது, வேலை செய்ய முடியலன்னு இந்த நேரம் நினைக்க வேண்டாம். கொஞ்சம் நீ வரக்கூடிய நாட்களை அதை பற்றி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வேலை மாற்றம் செய்கிறது வேண்டாம். கணவன் மனைவி வாழ்க்கையிலுமே இந்த நேரம் சிறப்பாக தாங்க இருக்குதுங்க. முன்னாடி இருந்த நிலைமைங்கிறது இல்லை. இந்த நேரம் அன்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பிறந்த வீட்டு வகையில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நீங்கள் மொதல் வேலையாக ரொம்ப நாளாக நிறைவேற்ற முடியாமல் இருக்கக்கூடிய குலதெய்வ பிரார்த்தனை இருந்தால் நிறைவேற்ற பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாங்க. வேலையில் பொறுத்த வரைக்குமே கண்ணு கருத்தமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா போதும், தொட்டது துலங்கக்கூடிய வாய்ப்பு மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ராசநாதன் ராசிக்கு ரெண்டில் ஆட்சி பெற்று இருக்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு பலம்தான். பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதால தைரியஸ்தானத்தை பார்க்குறாரு. எதையுமே நிதானமாக நீங்கள் எதிர்கொண்டீங்கன்னா பல பிரச்சனையை சமாளிச்சிடலாம்னு சொல்லலாங்க. குருவோட பார்வை இருக்கிறதால இந்த நேரம் கொஞ்சம் பொருளாதார நிலையில பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருந்தாலுமே சரியான நேரத்துக்கு உதவி கிடைச்சிரும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்ன ஒன்று கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. கொஞ்சம் நீங்கள் மற்றவங்க கிட்ட வாங்கி செயல்படுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ரெண்டுல ராகு, எட்டுல கேது, சூரியன் தன்மை, புதன் தன்மை பொறுத்த வரைக்குமே குரு ஆறுல இருக்கிறார். இந்த நேரம் நீங்கள் எதுலையுமே அகலக்கால் வைக்கக்கூடாதுங்க. அனுபவம் இல்லாத விஷயத்துல நீங்கள் இந்த நேரம் இறங்கக்கூடாது. புதுசாக முயற்சி இப்போதைக்கு வேண்டாம். நிதானமாக செஞ்சீங்கன்னா போதும். இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஒரு சில வாரத்துக்கு தான். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். வேலையிலுமே கொஞ்சம் மேலே இருக்கக்கூடியவங்க கிட்ட தன்மை நடந்துக்க பாருங்க. வேலை சும்மா அதிகமாக இருந்தாலுமே உங்களால் சமாளிக்க முடியும். குடும்ப பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் மனசுல தாங்க பாரம். இந்த நேரம் மற்றவங்கள நிலையை நீங்கள் கவனிக்கிறது வேண்டாம். நீங்கள் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க போகிறது இல்லை. அதனால மற்றவங்க நிலையில நீங்கள் கண்காணிக்கிறத விட, கவனம் செலுத்துறதை விட உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வயசானவங்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் மகர ராசி அன்பர்கள் உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அவங்களுக்கு உதவி செய்ய பாருங்க. அது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். சனி ராகு தோஷம் கொஞ்சம் இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் தினமுமே மாலை நேரத்தில் ஒரு ஒற்றை அகல் விளக்காவது மண் அகல் விளக்கு ஏற்றி நீங்கள் தீபம் ஏற்றி உங்கள் குல தெய்வத்தை நினச்சி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசுல ஒரு நிறைவு உங்களுக்கு தரணும்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நிகழ்ச்சியான சம்பவம் நடக்க போகுது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரிக்கிறதுல ஏற்பட்டிருந்த சண்டை நீங்க போகுது. பல வைத்திய செலவு செஞ்சிருப்பீங்க, அந்த வைத்திய செலவுமே சீராகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. திருமணம், குழந்தை பேரு, கல்வி செலவு, வீடு கட்ட செலவு, கோவில் பிரார்த்தனைன்னு இனி உங்களுக்கு அடுத்தடுத்து சுப செலவு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
பட்ட வேதனை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு குறைஞ்சுதான் வரும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் விருப்பம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பை இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமாக பண விஷயத்தில் மட்டும் இந்த நேரம் நம்பிடாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சா கூட அன்னதானமாக செஞ்சுக்கிறது நல்லது. பொருள் உதவியாக மற்றவங்களுக்கு செஞ்சுக்கிறது நல்லது. இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி மகர ராசி அன்பர்களுக்கு பொன்னான காலம்தான். நம்பிக்கையோடு செயல்படுங்க. இந்த நேரம் நல்லதை நினச்சி செயல்படுங்க. நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை இந்த நேரம் பெற போறீங்கன்னு பார்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை வரக்கூடாது மறக்கக்கூடாதுன்னு தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஆனாலுமே இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கண்டிப்பாக முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் தாங்க. எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் இருக்கிற ஊரை விட்டுட்டு வேற ஊருக்கு போகலாமான்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் வேலை விஷயமா அந்த நேரம் அது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே முன்னேற்றத்தில் எந்த தடையுமே இல்லை. வேலை தேடி வந்தவங்களுக்குமே நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடம்புல மட்டும் கொஞ்சம் இந்த நேரம் பாதிப்பு இருக்கும். அதனால உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. சுய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதுவாக இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. இதனால நல்ல மாற்றம் உண்டாகும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் அமைஞ்சிருக்குது. பண வருமானம் சிறப்பாக இருக்குது. சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. எனக்கு குலதெய்வ அனுகிரகம் நிறைஞ்சிருக்குது. மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கக்கூடிய நேரங்க. புதுசாக பிறந்த மாதிரி ஒரு நம்பிக்கை உண்டாகும். கூடவே பெரியவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலையும் குழப்பங்கிறது இல்லை. நேரங்காலம் அறிஞ்சு நீங்கள் இந்த நேரம் செயல்பட்டாலும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. உடம்புல மட்டும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எடுக்கிற முயற்சி பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. மனசுல மட்டும் கொஞ்சம் குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். எதை செய்யறது எதை விடுறதுன்னு தெரியாத குழம்புவீங்க. அதனால வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. பொன் பொருள் வாகன சேர்க்கை சிறப்பாக இருக்குது. மனசுல மட்டும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எதுவுமே உங்களால் புரிஞ்சு செயல்பட முடியாது. அதனால கொஞ்சம் நீங்கள் நிதானமாக செயல்பட பாருங்க. உழைப்போட நிலைமை சிறப்பாக இருக்கிறதால உங்களுக்கு நிச்சயம் நல்ல மாற்றம் தான். குழந்தைகளோட நிலையில இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நடக்கக்கூடிய நேரம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர்.